ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டது யார்? விடை தேவகுமாரர். கேள்வி எண் இரண்டு. என் ஆவி என்றைக்கும் டேஸ் போராடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். விடை மனுஷனோடு போராடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேள்வி எண் மூன்று. மனுஷன் இருக்க போகிற நாட்கள் எத்தனை வருஷம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விடை நூற்று இருபது வருஷம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேள்வி எண் நான்கு. மனுஷனுடைய இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் டேஸ் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விடை நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேள்வி எண் ஐந்து. பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் டேஸ். விடை மனஸ்தாபப்பட்டார். கேள்வி எண் ஆறு. பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தருடைய இருதயம் டேஸ். விடை விசனமாயிருந்தது. கேள்வி எண் ஏழு. யாருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது? விடை நோவா. கேள்வி எண் எட்டு. நீதிமானும் உத்தமனுமாயிருந்தது யார்? விடை நோவா. கேள்வி எண் ஒன்பது. நோவாவின் குமாரர் பெயர் என்ன? விடை சேம், காம், யாப்பேத். கேள்வி எண் பத்து. எது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயும் கொடுமையினால் நிறைந்ததாயும் இருந்தது? விடை பூமி. கேள்வி எண் பதினொன்று. நோவா எந்த மரத்தில் பேழையை உண்டாக்கினார்? விடை கொப்பேர் மரம். கேள்வி எண் பனிரெண்டு. நோவா செய்த பேழையின் நீளம், அகலம், உயரம் எத்தனை முழம்?
விடை நீளம் முன்னூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். கேள்வி எண் பதிமூன்று. ஜீவ சுவாசமுள்ள மாம்ச ஜந்துக்களை அழிக்க தேவன் எதை வரப்பண்ணினார்? விடை ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணினார். கேள்வி எண் பதினான்கு. நோவாவோடு பேழையில் இருந்தது எத்தனை பேர்? விடை எட்டு பேர். கேள்வி எண் பதினைந்து. தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தது யார்? விடை நோவா. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.